விவசாயி அதை தொடக்கூடாது இதை தொடக்கூடாதுன்னு சொன்னா பாருங்க, அன்னைக்கு முடிஞ்சது கதை. அதுக்கப்புறம் அரசாங்கம் பார்க்குது, அரசாங்கம் பார்க்குது, நம்மளுக்கும் அந்த பழக்கம் வந்துருச்சு. கிராமங்கள்ல ஒரு பழக்கம் இருந்தது, எப்பா நம்மெல்லாம் ஆளுக்கு ஒரு மம்முட்டி எடுத்துருவா, ரெண்டு பக்கம் கிளீன் பண்ணணும், மராமத்து பணி பண்றது நம்ம வேலை, அரசாங்க வேலைன்னு நம்ம யோசிக்க மாட்டோம். ஆனா இன்னைக்கு ஒரே ஒரு கைப்பிடி புல்லு நான் பிடுங்கணும்னா கூட அரசாங்க வேலைன்னு சொல்லிட்டு நான் ஆர்ப்பாட்டம் நடத்துவேன். பழகி போச்சு. என்னுடைய வேலை என்னன்னு எனக்கு மறந்து போச்சு. அதாவது ஒரு விவசாயி மாதிரி உலகத்துல உயர்ந்தவன் யாரும் இருக்க முடியாது. 5 விஷயம் நான் தேவேந்திரர்கள்ல வயல்ல இருக்கும்போது அவன் விவசாய வேலை செஞ்சுட்டு வந்த உடனே அவங்கள்ட்ட கேட்பேன். கோயிலுக்கு நெல் எடுத்து வைக்கணும், முதல் நெல் எடுத்து வைக்கணும், சாப்பாட்டுக்கு நெல் எடுத்து வைக்கணும், தன்னோட வேலை செஞ்ச கூலி சக தொழிலாளிகளுக்கு கொடுக்கணும், அதுல ஒரு பங்கு தான் விற்கணும், 5ல ஒரு பங்கு தான் விற்கணும். அதுக்கு இதுக்கெல்லாம் உயிரோட்டமான சூழல் வரும். மதியழகன் சார் வந்து இந்த கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியை பற்றி சொல்லும்போது சொன்னார். நான் சமீப காலமாக நிறைய டிவிஎஸ் கம்பெனி, ஜோகோ நிறுவனம், இது மாதிரி பல்வேறு நிறுவனங்களோட நெருங்கிய நண்பராக இருக்கிறேன். பட் இது எல்லாமே செய்யலாம்னு சொன்னால் எல்லாத்துக்கும் தடையாக இருப்பது அரசு தான். இன்னொன்று விவசாயி யார் இந்த திட்டத்தோட தொடர்பு இருக்காங்களோ அவர்களும் அவர் பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளும் ஒரு ஒத்த கருத்தோட உருவாக்குவது என்பதும் இன்னைக்கு நெருக்கடி இருக்கு. ஒரு தண்ணியை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துட்டு போகணும்னா இவங்க அதை ஒத்துக்கணும், அவங்க இதை ஒத்துக்கணும், ரெண்டு பேரும் ஏற்றுக்கொள்ற மனநிலை வரணும். அதுக்கப்புறம் அரசாங்கம் அந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ளணும். அவங்க பணம் கொடுக்குறாங்கன்னா பணம் கொடுக்கலையோ, திட்டத்தை முதல்ல ஏற்றுக்கொள்ற மனநிலை வரணும். இந்த மனநிலை வந்ததுக்கு அப்புறம் அதற்கான செயல் திட்டங்களுக்குள்ள வரும்பொழுது விவசாயிகளுடைய பங்கு என்னன்னு தெரியணும். யார் விவசாய நிலம் வச்சிருக்காங்களோ அவங்க பங்கு என்னன்னு தெரியணும். இதெல்லாம் இன்னைக்கு திட்டமிடுதல் போது இன்னைக்கு பெரிய நிறுவனங்கள் என்பது அதற்காக உதவிகள் வாய்ப்பு இருந்ததுனாக்க அதுக்கான அந்த சூழல் அமைஞ்சாக்க அவங்கெல்லாம் அது கொடுக்கறது என்பது இன்னைக்கு ஒரு பெரிய கஷ்டமான விஷயமா நான் பார்க்கல. ஆனால் விவசாயிகளுக்கு அது புரியாம, அரசாங்கத்துக்கு அது புரியாம அந்த திட்டம் நடைமுறைக்கு வருமா அப்படின்னு சொன்னா 100% சாத்தியம் இல்லை. இவங்க ரெண்டு பேருக்கு புரியணும், விவசாயிகளுக்கும் புரியணும், அரசாங்கத்துக்கும் புரியணும். இதோட இணைந்தது தான் டெக்னாலஜி. இந்த மூணு இணையணும். அதுக்கப்புறம் தான் நீங்க ஃபண்டை பற்றியான விஷயங்களே இருக்கு. இதுக்கான ஒப்புதல் கிடைத்தா அதுக்கான முயற்சிகளை எடுப்பது என்பது ஒரு பெரிய கஷ்டம் இல்லை அப்படின்றது தான்.